இபிஎஸ் உடன் பாதுகாப்புக்காக மின்னல் வேகத்தில் வந்த கார் திடீரென இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்ற நபர் கண்ணிமைக்கும் நொடியில் கார் மோதியதில் அநியாயமாய் பறிபோன உயிர். மனதை நொறுங்க வைத்த திக் திக் நிமிடங்கள். கண்ணீர் விட்டு கதறி அழுத உறவினர்கள். சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அடுத்துள்ள பெரிய கவுண்டாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் தான் தங்கவேல். இவர் மின்னாம்பள்ளியில் உள்ள ஒரு தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் வாட்ச்மேனாக பணியாற்றி வருகிறார். இந்த ஒரு சூழலில் மாலை வேளையில் மின்னாம்பள்ளி பகுதியில் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையை வாகனத்தில் கடக்க முயன்றுள்ளார். அப்போது சேலத்தில் இருந்து வாழப்பாடி நோக்கி இபிஎஸ் காரில் சென்றதாகவும் அவருக்கு பாதுகாப்பாக அடுத்தடுத்து கார்கள் வரிசையாகவும் சென்றுள்ளது. அப்போது பனமரத்துப்பட்டி ஊராட்சி குழு தலைவரின் கார் சாலையை கடக்க முயன்று பார்த்த தங்கவேலுவின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி கொடூரமான ஒரு விபத்து நடந்துள்ளது. இதனால் சம்பவ இடத்திலேயே அநியாயமாய் பறிபோனார் தங்கவேல். அப்போது உயிரிழந்த தங்கவேலுவின் உறவினர்கள் கண்ணீர் விட்டு அழுத காட்சி அனைவரும் மனதையும் நோக்கடிக்க செய்தது. மேலும் இந்த ஒரு சிசிடிவி காட்சி அனைவரும் மனதையும் பதைபதைக்க வைத்துள்ளது.
எவ்வளோ ஒரு ஆளுக்கு?
இரநூறு சொல்றாரு.
நூத்தி ஐம்பது ரூபா. அந்த அக்கா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வருது. அந்த அக்கா
யார் நூத்தம்பது ரூபா? நூத்தம்பது ரூபா யாரும் மதிப்பு போட மாட்டாங்க.
இல்லை, அந்த அக்கா
ஸ்டாப் கூட்டி போறாருங்க. அது அதான் சும்மா நூறு ரூபாய்க்கு
நூத்தி ஐம்பது ரூபா அந்த அக்கா கேக்குதுண்ணா. கேளா போயிட்டா.
போய் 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 போய்.
இருநூறு ரூபாய் கொடுங்க, நேரடியா சாமியை பார்க்கலாம் என்று பிரபல கோயிலில் பக்தர்களை மடக்கி காசு பார்க்கும் இடைத்தரகர்கள். புயலை கிளப்பும் வீடியோ காட்சி.
பதினாறு பேர் இருக்கிறான். பதினாறு பேர் பதினாறு பேர்னா ஒரு மாதிரி சண்டை இது போடுவாங்க. நாலு பேர் மட்டும் சொல்லுங்க, உங்க கையால் கூட்டி போறோம். அவங்க தனியாக
சாமி நிறைய பதினாறு பேர் இருக்கிறாங்க. பதினாறு நாலு பேர் மட்டும் தனியாக போக முடியாதுல்ல
அப்படின்னு சொல்லி அப்படியே முடிச்சு அப்படியே ஒரு அப்படியே கேட்டு போயிடலாம்.
தமிழகத்தில் இருக்கும் மாரியம்மன் கோயில்களில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக இருந்து வருகிறது. நாள்தோறும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். தற்போது சபரிமலை சீசன் என்பதால் ஏராளமான சபரிமலைக்கு செல்லும் ஐயப்பன் பக்தர்களும் மாரியம்மன் கோவிலுக்கு படையெடுத்து வருகின்றனர். கோவிலில் பணிபுரியும் நிர்வாகிகளை கையில் போட்டுக்கொண்டு ஒரு சில இடைத்தரகர்கள் பக்தர்களை மடக்கி உங்களை நேரடியாக சாமி பார்க்க கொண்டு செல்கிறேன் என கூறி அவர்களிடம் பணம் பறிக்கும் வேலையை பார்த்து வருகிறார்கள்.
சாமி, ஒரு ஆள் இரநூறுவா போட்டு நம்மளுக்கு கொடுங்க. போட்டு
நானும் அதான் இரநூறு அவர் தானே கேட்டு இல்லையா?
அது சீக்கிரம் போவோம். இல்லைன்னா
அவங்களுக்கு பாதி காசு தருவீங்க இப்போ பாப்பா
ஒரு அஞ்சு பேர் போலாம்.
போ.
இது தொடர்பாக பல்வேறு புகார்கள் எழுந்த நிலையில் தற்போது அது குறித்த வீடியோ காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோயிலுக்கு வரும் பக்தர்களிடம் மடக்கி பேசி இருநூறு ரூபாய் கொடுத்தால் ஒருவரை நேரடியாக சாமி தரிசனம் செய்ய அழைத்துச் செல்வதாக அந்த வீடியோ காட்சியில் தெரிவிக்கின்றனர்.
டீ ஆகும்.
ஒரு ஆறு பேரை மட்டும் கூட்டு போறேனே, டேரக்டா போயிட்டு வரேன்.
சரி, பிரிச்சுக்க.
அவர் என்ன அங்க கூப்பிடுறாரு?
ரெண்டு பேரும் பிரிச்சு கொண்டு போமா? ரெண்டு பேரும் டிவைட் பண்ணீங்க. ஏன்னா என்ன பாப்பா சீக்கிரம் கொண்டு போயிடும்.
ஆ, வடக்கு வாசல்ல பாப்பா அங்கே ஏற்கனவே வேலை பார்த்தது. அவன் அவங்ககிட்ட சொன்னோம்னா வடக்கு வாசல்ல பத்து நிமிஷத்தில் சாமி கும்பிட்டு வந்தான். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் காசு கொடுங்க வந்து.